நம்மளோட சூப்பரான கருவாட்டு குழம்பு இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து உருட்டி வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. செமையாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வீடியோ ஃபுல்லாக இப்போ பார்க்கலாம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு. நம்மளோட கருவாட்டு குழம்பு இங்கே பாருங்கள், எண்ணெய் மிதக்க மிதக்க சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மாடலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாய் ஊறுது பார்க்கும்போதே எனக்கு சாப்பிடணும் போல். வள்ளிக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்ட கருவாட்டு குழம்பு, வாழைக்கருவா. நம்மளோட கருவாடை குழம்பு சுட சுட இங்கே பாருங்கள், முருங்கைக்காய், வள்ளிக்கிழங்கு எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு செம்மையாக ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் வாங்க. இப்போ நம்ம வீட்டில் சுவையான கருவாட்டு குழம்பு, தெருவே மணக்கிற ஒரு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கிராமத்தில் செய்கிற மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் போட்டது. அது வெங்காயம், தக்காளி குழம்பு தாளிக்க, முருங்கைக்காய், அப்புறம் வந்து வள்ளிக்கிழங்கு, இது வந்து மரவள்ளிக்கிழங்கு. இது போட்டு வைக்கிறப்போ கருவாட்டு குழம்பு செமையாக இருக்கும். அம்மாலாம் அப்படி தான் செய்வாங்க. அதே மாதிரி கத்திரிக்காய், கத்திரிக்காயை நறுக்கி தண்ணியில் போட்டிருக்கேன். வெளியில் எடுத்து வச்சா கருத்து போயிடும், அதனால். அப்புறம் கருவாடு, இது வந்து வாழைக்கருவாடு தான். இதை தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன், கொஞ்சம் உப்பெல்லாம் போகட்டுன்னு. புளி, அப்புறம் பூண்டு, இன்னும் சில பொருளெல்லாம் போடணும். நான் என்னென்னு சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அதை மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இதுக்கு கடலை எண்ணெய் தான் நான் ஊற்றிக்கிறேன். கடலை எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறப்போ கருவாட்டு குழம்பு செம்ம ருசியாக இருக்கும். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கூடுதலாக தான் ஊற்றணும். ஏன்னா கருவாட்டு குழம்பு இந்த மாதிரி நான்வெஜ் எல்லாத்துக்குமே எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். செம்மையாக வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. காய்கறியெல்லாம் போட்டு வைக்கிறது, மிளகு சீரகம் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், கருவடாம் தான் போட போகிறேன் நான். கருவடாம் போட்டு தாளிக்கிறப்போ நல்லா கருவாட்டு குழம்பு செம்மையாக வாசனையாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ கருவடாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போடணுங்க. இதுக்கு வந்து கருவாட்டு குழம்புனாலே சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஒரு வாசனை செம்மையாக இருக்கும். வெங்காயம் வந்து பல்லாரி போட்டோன்னா அந்த வாசனை கிடைக்காது. எப்பயுமே பொதுவாக கறி குழம்பு, மீன் குழம்புலாம் வைக்கிறப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். ருசி ச வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்க விட்டுறலாம். ஏன்னா வெங்காயம் வந்து அந்த ஒரு பொன்னிற கலர் வரணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு வாசனை சூப்பராக இருக்கும். அம்மாலாம் வைக்கிறப்ப சொல்லுவாங்க, நார கறியாக இருந்தாலும் அதை நல்லா குமுறா தாளி வாசனை செமையாக இருக்கும்பாங்க. அதாவது ஒரு கெட்டு போன கறியை கூட நல்லா தாளிச்சோன்னா நல்லா இருக்கும்னுவாங்க. அது நம்ம தாளிக்கிறதுல தான் இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டு தாளிக்கணும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது மாதிரி மண் சட்டியில் வைக்கிறப்போ இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த நாட்டு காய்கறியெல்லாம் போட்டு தான் ஊரில் வந்து நான் கருவாடு குழம்பு வைப்பாங்க. அதுவும் திருக்க கருவாடு அந்த மாதிரி கிடைக்குவாங்க. அதெல்லாம் போட்டு வைக்கிறப்போ குழம்பு செமையாக இருக்கும். இப்போ நான் போட போகிறது வாழைக்கருவாடு. எனக்கு இங்கே வாழைக்கருவாடு கிடச்சிது, அதனால் அதை வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடு குழம்பு வைக்கிறப்ப நீங்கள் வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு கருவாடை நல்லா கழுவிடுங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சு, அப்போ தான் அதில் மண்ணெல்லாம் இருக்கும் கொஞ்சம், அந்த மண்ணெல்லாமே அப்படியே கீழே இறங்கிடும். அதே மாதிரி உப்பு உப்பும் நிறைய உப்பு போட்டு தான் அந்த கருவாடு பதப்படுத்துவாங்க. அந்த உப்பும் போயிடும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம லைட்டாக வதங்கிறதுக்காக. குழம்பு வைக்கும்போது உப்பு வந்து பார்த்து லைட்டாக தான் போடணும். குழம்பு வச்சு முடிச்சுட்டு தான் நம்ம குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் மீதி உப்பு சேர்த்துக்கணும். முதல்ல உப்பு எல்லா குழம்புக்கும் போடுற மாதிரி போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா உப்பு நிறைய போயிடும். ஏன்னா கருவாட்டில் எந்த அளவு உப்பு இருக்குன்னு நமக்கு தெரியாது. குழம்பு வச்சு முடிச்சுட்டு தான் நம்ம உப்பு சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதையும் ஒரு இது போட்டுக்கலாம் அதில். அதே மாதிரி இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறியும் சேர்த்துடலாம். இப்போ வந்து வள்ளிக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுடலாம். எண்ணெயிலே போட்டு வதக்கிறப்போ நல்லா வாசனையாக இருக்கும். கத்திரிக்காயெல்லாம் வெந்துடும். கருவாடு குழம்புனாலே கண்டிப்பாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு தான் வைக்கணும். உருளைக்கிழங்கும் போடலாம். இது ஊர்லலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மரவள்ளி கிழங்கு போட்டு வைப்பாங்க. அதை எடுத்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு கருவாட்டில் போட்டு அந்த மரவள்ளி கிழங்கு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். காய்கறி போட்டு வைக்காதவங்க சில பேர் தொக்கு மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் இப்படி குழம்பா வைக்கிறப்ப நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டு இதில் மொச்சையும் போடலாம். நான்லாம் மொச்சை வந்து வாயுங்கிறதுனால நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். மிச்ச ஐட்டம் போடலாம். உங்களுக்கு மொச்சை பிடிக்கும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் அம்மாலாம் வந்து மொச்சையெல்லாம் போட மாட்டாங்க, இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டு தான் வைப்பாங்க. அந்த மெத்தடில் தான் உங்களுக்கு நான் வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு பீஸ் கருவாடு மட்டும் இப்போயே நம்ம இதில் சேர்த்துடலாம். இது எதுக்கு சேர்க்குறேன்னா, முன்னாடியே நம்ம சேர்க்குறப்போ கருவாடு வந்து நல்லா கரைஞ்சிரும். அதில் கரையிறப்போ அந்த குழம்பு நல்ல ஒரு மணமாக இருக்கும். லாஸ்ட்டில் நீங்கள் எல்லா கருவாடையும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போயே போட்டிங்கன்னா எல்லா கருவாடுமே கரைஞ்சி போயிடும். நம்ம சாப்பிட்றதுக்கு தேடணுன்னா ஒன்றுமே கிடைக்காது. அதனால தான் முன்னாடி ஒரு ரெண்டு மட்டும் போட்டிங்கன்னா அது வந்து குழம்புக்கு குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான்.
பாருங்கள் எப்படி சூப்பராக இந்த காய்கறியெல்லாம் அந்த எண்ணெயில் வதங்கி வரும்போது எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம இதில் அரைச்சி ஊற்றுறதுக்கு இங்கே பாருங்கள், பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு வச்சுருக்கேன், மிளகு, அப்புறம் ஜீரகம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மூணையும் நம்ம இப்போ அரைச்சிட்டு இதில் ஊற்ற போகிறோம். அப்போ வந்து குழம்பு சூப்பராக இருக்கும் வாசனை. அது முன்னாடி பொட்டலத்தில் தான் கருவாடெல்லாம் விற்கும் இருப்போம். ஊர்லெல்லாம் வந்து ரெண்டு ரூபா தான் ஒரு பொட்டலம். அதில் வந்து பத்து துண்டு இருக்கும். நல்லா ஒரு பெரிய பெரிய துண்டாகவே பத்து துண்டு கருவாடு வச்சுருப்பாங்க. திருக்க கருவாடு தான் மெயினாக வரும். அப்புறம் மடவு பொடி அதெல்லாம் அந்த ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி போட்டு தான் அப்போ பத்து பேர் இருந்தாலும் குழம்பு இது மாதிரி காய்கறியெல்லாம் போட்டு வைப்பாங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் செமையாக. அந்த மிளகு பூண்டு அரைச்சி ஊற்றுறப்ப கருவாட்டு குழம்புக்கு அது ஒரு தனி மணம். அதுதான் கிராமத்து கருவாட்டு குழம்பு, நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு இப்போ அரைச்சி ஊற்றி அது மாதிரி வச்சு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட இந்த பாருங்க குழம்பு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதில் நம்ம எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கோம். வீட்டு குழம்பு தூள் இது. அதை வந்து போட்டுக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் போடுறேன் நான். ஸ்பூனால் நாலு ஸ்பூன். நம்ம அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இது வந்து ஒன்றும் அளவு கிடையாது. குழம்பு சில பேர் காரமாக சாப்பிடுவீங்க. நம்ம மிளகெல்லாம் போடுறதுனால குழம்பு வந்து கொஞ்சம் காட்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து இதில் போட்டு கொஞ்சம் வணக்கி விட்டோன்னா ரொம்ப காரம் தெரியாது. கொஞ்சம் அப்படியே நல்லா இந்த மசாலாவை எப்பயுமே குழம்பு வைக்கிறப்போ இந்த மாதிரி போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த காரம் தெரியாது. இப்போ நம்ம புளி ஒரு ரெண்டு ஒன்றரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் கூடுதலாக தான் இதுக்கு ஊற்றணும். அதையும் ஊற்றிடலாம். புளி இதெல்லாம் உப்பு புளி உரப்பு எல்லாம் ஒன்று சேர்றப்ப தான் கருவாட்டு குழம்பு செமையாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். வாசனை இப்போயே அந்த ரெண்டு பீஸ் போட்டதுக்கே வாசனை செமையாக வருது. இன்னும் மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றவும் செமையாக இருக்கும் வாசனை. இந்த கருவாட்டு குழம்புனாலே சாதம் ஒரு ஒரு சுண்டு அதிகமாக போட்டு வடிங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கருவாட்டு குழம்பு அவ்வளோ சாப்பிடுவாங்க யாருமே. இப்போ வந்து நான் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன்னா இப்போ கொஞ்சம் தான் போடுறேன், நிறைய வேணாம். கருவாட்டில் எவ்வளோ உப்பு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டிருக்கேன் இப்போ. ஏன்னா காய்கறியில் நான் லாஸ்ட்டில் போட்டோன்னா காய்கறியில் உப்பு சேராமல் போயிடும். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இது நல்லா அப்படியே கொதித்து மேலே எண்ணெய் வரணும். லாஸ்ட்டில் தான் கருவாடு போடணும். அப்புறம் நான் வந்து மிளகு ஜீரகத்தை அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இது அப்படியே கொதிக்கட்டும். எல்லாம் ஒன்று போட்டாச்சு. மிளகு ஜீரகத்தை நான் அரைச்சி எடுத்துட்டு வரேன். நல்லா தலை தலைன்னு கொதிக்குது குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு நம்ம குழம்பு தாளித்து போட்டு, ஏன்னா நம்ம வள்ளிக்கிழங்கு போட்டிருக்கோம்ல, அது வேகணும் கொஞ்சம். அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா தான் வைக்கணும். அந்த வள்ளிக்கிழங்கு அதில் வெந்து வரணும். இப்போ நம்ம வந்து மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோமா, அதையும் சேர்த்துடலாம். மிளகு ஜீரகம் அதையும் சேர்த்துடலாம் அதில்.
அது போடுறப்ப தான் அந்த வாசனை, கருவாட்டு குழம்புக்கான அந்த வாசனையே வரும். ஊரில் கருவாட்டு குழம்பு வச்சாங்கன்னா அந்த மிளகு பூண்டு வாசனை தான் செமையாக இருக்கும். ஊற்றியாச்சு அதையும் அதுவும் சேர்ந்து அந்த குழம்போட கொதிக்கட்டும். இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப நல்லா ஒரு பசியை தூண்டும். ஏன்னா அந்த மிளகு பூண்டு வாசனையோட பசிக்காதவங்களுக்கு கூட நல்லா பசிக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். லாஸ்ட்டாக நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் அது. இப்போ நம்ம காயெல்லாம் வந்து நல்லாவே வெந்து போயிட்டு இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துடலாம் அதில். இப்போ வந்து இது ஒரு பதினஞ்சு நிமிஷமாக கொதிக்குது. ஏன்னா நான் வள்ளிக்கிழங்கு போட்டதுனால அது கொஞ்சம் லேட் ஆகுது. வெந்துருச்சு காயெல்லாம். இப்போ நம்ம கருவாடை சேர்த்துடலாம். இது வந்து வாழை கருவாடு தான். கருவாடு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா எல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்புறம் அப்புறம் இதை தேடி பார்த்தீங்கன்னா உள்ள குழம்புல ஒன்றும் இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இங்கே பாருங்க, காய் எல்லாமே நல்லா வெந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இது நான் கொதிச்சோன்னே உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் அப்படியே மேலே வந்துடும். இதுக்கு மேலே வந்து எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துடும். அழகாக சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நம்மளோட கருவாட்டு குழம்பு கம கம கமன்னு ரெடி ஆகிட்டு. இது வந்து மண் சட்டிங்கிறதால நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அப்போவும் அது கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் செய்யுங்க. இது கிராமத்து முறைப்படி. டாடா, பாய்.